Hi friends, இந்த தீபாவளிக்கு கடைகளில் கிடைக்கக்கூடிய பாதுஷா மாதிரிவே வீட்டில் கண்டிப்பாக இந்த வீடியோ பார்த்துட்டு ட்ரை பண்ணுங்கள், சூப்பராக இருக்கும். இந்த ரெசிபிக்கு முதல்ல ஒரு மிக்சிங் பவுலில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் ரொம்பவும் புளிக்காத தயிர், அடுத்து இது கூட கால் teaspoon baking powder, baking soda கால் டீஸ்பூன், ரெண்டு ஸ்பூன் நெய் சேர்த்துட்டு இதை மிக்ஸ் பண்ணிக்கலாம். முதல்ல இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிவிட்டு இது கூட ஒரு கப் அளவுக்கு மைதா மாவு ஆட் பண்ணிக்கிறேன். இதுக்கு பதிலாக கோதுமை மாவோடு சேர்த்து செய்யலாம். முதல்ல நல்லா கையில் வச்சு பிசைஞ்சுக்கிறேங்க. அடுத்து கொஞ்சமாக தண்ணி தெளித்து சாஃப்டாக பிசைஞ்சுக்கிறேங்க. இது வந்து ஒரு பத்து நிமிஷம் அப்படியே ரெஸ்ட்டில் இருக்கட்டும். இதுக்கு நம்ம சுகர் பாகு ரெடி பண்ணிக்கலாம். ஒரு கப் மாவுக்கு ஒரு கப் ஒயிட் சுகர் சேர்த்துட்டு அரை கப் தண்ணி சேர்த்து மிக்ஸ் பண்ணி கொதிக்க விட்டுருங்க. அடுத்து வந்து மாவு நல்லா சாஃப்டாக ஊறிடுச்சு. நல்லா பிசைஞ்சு கொடுத்துட்டு குட்டி குட்டி உருண்டையாக எடுத்து லைட்டாக சாஃப்டாக உருண்டிக்கிறங்க. ரொம்ப நேரம் அழுத்தம் கொடுத்து உருட்டாதீங்க. உருட்டிட்டு சென்டரில் லைட்டாக அழுத்தம் கொடுத்துக்கிறங்க. அடுத்து சுகர் பாகு வந்து நல்லா கொதிச்சிருச்சு. லைட்டாக பிசு பிசுன்னு ஆனதும் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு அரை ஸ்பூன் ஏலக்காய் பவுடர் சேர்த்துட்டு பாகை இறக்கி வச்சுருங்க. அடுத்து வந்து ஒரு கடாயில் ஆயில் சேர்த்துருக்கேன். ஆயில் மீடியமாக ஹீட் ஆனதுக்கப்புறம் அடுப்பை குறைச்சி வச்சுட்டு ரெடி பண்ண அந்த பாதுஷாவை சேர்த்துக்கிறேங்க. ஒரு பக்கம் வெந்ததும் அடுத்த பக்கம் திருப்பி விடுங்க. நல்லா வெந்து கலர் சேஞ்ச் ஆகி அந்த ஆயில் சலசலப்பு குறைஞ்சதுக்கப்புறம் எடுத்துக்கலாம். பாருங்கள், சூப்பராக கடைகளில் கிடைக்கக்கூடிய பாதுஷா மாதிரியே ரெடியாக இருக்குது. நல்லா இந்த மாதிரி கலர் சேஞ்ச் ஆகி வெந்ததுக்கப்புறம் எடுத்து அந்த சூட்டோடையே சுகர் பாகு ரெடி பண்ணிருக்கிறதெல்லாம் சேர்த்துக்கிறேங்க. லைட்டாக சுகர் பாகும் சூடாக இருக்கணும். நல்லா ரெண்டு நிமிஷம் மிக்ஸ் பண்ணிவிட்டு எடுத்து சர்வ் பண்ணால் சூப்பராக கடைகளில் கிடைக்கக்கூடிய பாதுஷா மாதிரியே சூப்பராக இருந்தது. இதே போல் நீங்களும் ட்ரை பண்ணிவிட்டு உங்களோட ஃபீட்பேக்கை Nithilam சேனலுக்கு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். தீபாவளி ரெசிபி Nithilam சேனலில் அப்லோட் பண்ணியிருக்கேன், லிங்க் போடுறேன், செக் பண்ணிக்கிறேங்க. Thank you for வாட்சிங்.